எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 6 ஏக்கர் தார் ரோட்டு மேலே தென்னந்தோப்பு, ஒரு வீடு, தனி தொட்டி எல்லாமே நமக்கு வர மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் பொள்ளாச்சி லொக்கேஷனில் ஒரு 6 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், லேண்டு சூப்பராக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக 6 ஏக்கருங்க. பொள்ளாச்சிக்கு தெற்கு ஆனைமலை ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஆனைமலை லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நமக்கு வந்திருக்குங்க. hills view அருமையான ஒரு லொக்கேஷனில் வந்திருக்குங்க. நல்லா வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரெசார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான லொக்கேஷனில் வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கி ரெசார்ட் கூட நீங்கள் பண்ணலாம். ரெசார்ட்டுக்கு வந்து அருமையான லொக்கேஷனுங்க. பொள்ளாச்சி ஆனைமலை ஏரியா பொதுவாகவே 12 மாதத்துக்கு 8 மாதம் உங்களுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கும். பிஏபி தண்ணி, வாய்க்கால் தண்ணி வருங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காது. பொதுவாகவே லேண்டில் தண்ணி இருந்தால் அது எந்த ஏரியாவில் இருந்தாலும் தண்ணின்ட்டு இருந்தால் அந்த லேண்ட் ராஜா தாங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். மாட்டு பண்ண போடலாம், ஆட்டு பண்ண போடலாங்க, ரெசார்ட் பண்ணலாம். லொக்கேஷன் நல்லா இருந்தால் ரெசார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இப்போ வந்திருக்கு. நல்ல லொக்கேஷனுங்க. ரெசார்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்க. நல்லா ரெசார்ட் பண்ணுற ஐடியா இருந்தால் நீங்கள் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உள்ள தொட்டி இருக்கு. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா போர் இருக்குங்க. அந்த போர் வந்து தண்ணி உள்ள விட்டு பாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ள 6 ஏக்கருமே ஃபுல்லாக தோப்பு தான், தென்னந்தோப்பு தான் எல்லாமே இருக்கு. தென்னந்தோப்பு வந்து மரத்துக்கு வந்து 25 வயசு இருக்குங்க. ஆனால் அடிப்பில் போட்டிருக்காரு. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் மரம் உங்களுக்கு சின்ன புள்ள வந்து பெருசாகி காப்புக்கு வந்துச்சுன்னா, நல்ல காப்புக்கு வந்துச்சுன்னா நீங்கள் பெரிய மரத்தை வெட்டிக்கலாம். இல்லை அப்படியே விட்டாலும் வச்சு வெட்டிக்கலாங்க. ஆனால் விடுறது வந்து பெருசாக கீழே இருக்கிறது காய்க்காது. அதை நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து ஓனர் கோட் பண்ணுறது ஏக்கர் வந்து 55 lakhs கோட் பண்ணுறாரு. நீங்கள் நேரில் வந்து லேண்டு பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா ஆனைமலை, ஆனைமலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். நல்ல லொக்கேஷன் இருக்குங்க. ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு சின்ன வீடு இருக்குங்க. நம்ம வந்தால் போனால் ஓரளவுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வீடு, கார் நிறுத்துறதுக்கு ஒரு ஷெட்டுங்க, எல்லாமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி ப்ராப்பர்ட்டிகள், எம்டி லேண்டு, தோப்பு, உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு தேவைப்படுது நீங்கள் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் வைக்கலாம். உங்களுக்கு கேரளா, உங்களுக்கு உடுமலைப்பேட்டை வரைக்கும் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தரது எங்கள் கடமை. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.